இரக்கத்தின் வாசல் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக போன வாரம் சொன்னேன், எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால் இந்த வாரத்தில் அதை கா காத்துட்ருப்பீங்க. பேசுகிறேன். போன வாரத்தில் ஒருவேளை இதை இந்த ரெண்டு புக்கு அதில் ஒன்றை கேன்சல் பண்ணியாச்சு. அதை உங்களுக்கு ஒரு வேளை இந்த வாரம் போட்டால், போன வாரம் போடலன்னு இந்த வாரம் கண்டிப்பாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். கேமராமேன் கிட்ட தான் இந்த காரியம் இருக்குது, அவர் என்ன செய்வாரோ தெரியல. ஆனால் நீங்கள் புது நம்பரை பார்த்து எனக்கு அனுப்பணும். சரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது ஒரு செய்தியாக சொல்கிறேன். இதை எங்கிட்ட ஃபோன் வந்துச்சு, ஒரு அம்மா பண்ணாங்க. நான் இதெல்லாம் நான் சொல்லணுமா சொல்லணுமான்னு கேட்டேன். ஒரு வேளை இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சிலர் வந்து எல்லோரும் நம்புகிறாங்க, பொய் இல்லை, ப்ரூஃபோடு சொல்கிறேன், நம்பரோடு சொல்கிறேன். அதனால் நான் சும்மா சொல்கிறதில்ல, ஏமாத்துறது கிடையாது. எனக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எனக்கு எல்லாருக்கிட்டேயும் ஒரு நல்ல பேர் இருக்குது, ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்கிறதில்ல அனாவசியமாக. ஏன்னா நான் ஆண்டவரை ரொம்ப நம்புகிறேன். எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், உள்ளத்தில் ஆண்டவர் இருக்கிறதுனால நான் பொய் பேச மாட்டேன். அதனால் இதை சொல்லும்போது நான் கேட்டது ப்ரூஃப். இதை சொல்லலாமா சொல்ல வேண்டாமா, அதிகமாக சொல்லலை. வாலிப பிள்ளைங்க வாலிப பசங்களை பற்றி நான் கண்டிப்பாக பேர் ஊரில் சொல்ல மாட்டேன். ஏதோ சில தவறுகள் இருக்கலாம், திருந்தலாம், மனம் திருந்தலாம். அப்படி எதிர்காலத்தை நான் நான் இங்கே நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறேன். காசு பணம் அதெல்லாம் கொடுக்கல, இல்லாமையே பொண்ணு பையனை பார்த்து நல்ல பையன் நல்ல பொண்ணு, ஒருவேளை ஆரம்பத்தில் குடிச்சிட்டு இருக்கலாம், அதெல்லாம் நான் அதை மறைப்பேன் நான். ஏன்னு சொன்னால் திருந்தி இருக்கிற பையன். அதனால் பிள்ளைகளும் அப்படித்தான். சில வாலிப பிள்ளைகள்லாம் கல்யாணத்துக்கு முன்னால் பல தவறுகள் செய்கிறாங்க, அது அது இயற்கை. காலேஜில் படிக்கும்போது பேசுறது சிரிக்கிறது, அதே போல் பசங்களும். ஆனால் அவங்க ஒரு கல்யாணம் அப்படின்ட்டு ஒரு வாழ்க்கை வரும்போது அவங்க மனம் திரும்பிடுறாங்க. அப்போ அவங்கள அன்னைக்கு அந்த பையன் கூட பார்த்தேன் அப்படிம்பாங்க என்கிட்ட வந்து. இந்த புள்ள கூட சுற்றி அதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு வேளை நான் அதில் ஈடுபடுறேன்னா அவங்க ரெண்டு பேரும் மாறி இருக்கலாம், அதனால போய் பேச வேண்டியிருக்குது. அதனால் நல்ல பையன் அப்படின்னு நான் அப்படி பண்ணி வச்சு எத்தனையோ கல்யாணம், ஐம்பது அறுபதுக்கு மேலே கல்யாணம் நல்லா இருக்காங்க. வசதி உள்ளவங்களும் சரி, வசதி இல்லாதவங்களுக்கும் சரி, நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அதனால அவங்கள பற்றியெல்லாம் நான் அனாவசியமாக சொல்ல மாட்டேன், எப்போவுமே சொல்கிறதில்ல, யாரை பற்றியும் சொல்கிறதில்ல, எந்த குடும்ப பெண்களை பற்றியும் நான் பேச மாட்டேன். வேலை இந்த தவறு செய்கிறவங்களே எனக்கு பிடிக்காது, தொடர்ந்து தட தவறு செய்கிறவங்களே எனக்கு பிடிக்காது. அதான் பேசுவேன், பேர் சொல்லாமல் ஊர் சொல்லாமல். இது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஐயோ இப்படித்தானா வாழ்க்கை, நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் இது வந்து இது ஒரு உண்மை. வந்து எந்த ஒரு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சென்னை மணலி புதுநகர், சென்னை மணலி புதுநகர், அதில் ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் அவர் வந்து சகோதரர் நிர்மலா மேத்யூ. இன்றைக்கி அவங்களுக்கு வயசாயிருச்சு. அவங்க கல்யாணம், அந்த அம்மா கல்யாணம் பண்ணும்போது இருபத்தோரு வயசாம், அவருக்கு கல்யாணம் ஆகும்போது இருபத்தேழு வயசு. நல்ல பெரிய குடும்பம். அவங்க கணவர் குடும்பமும் பெரிய குடும்பம், மனைவி குடும்பம் நல்ல வசதி உள்ளவங்க, நல்ல உயர்ந்த காஸ்ட் வேறு, நல்ல நிலையில இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் அவர் எங்கே வேலை செய்தாருன்னு சொன்னால், ஏ வந்து துறைமுகம், அதாவது சென் சென்னை எழுதி அவங்கள்ட்ட சொல்லித்தான் எழுதி நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் ஹார்பர், இந்த சென்னையில் ஹார்பரில் அவருக்கு வேலை. என்ன வேலைன்னா இந்த தொ தொழிலாளிகள் கப்பல் கப்பல் துறைமுகம் ஏற்றுமதி இறக்குமதி அதுக்குள்ள நிறைய பேருக்கு இவர் சூப்பர்வைசராக இருந்திருக்கார். நல்ல வருமானம், நல்ல குடும்பம், படித்தவங்க. இப்படிப்பட்ட அந்த குடும்பம் இந்த எமர்ஜென்சி பீரியடு வரும்போது அந்த அவங்க கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சான். அந்த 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 அதாவது துறைமுகம், அதாவது கப்பல் துறைமுகத்தை அந்த கவர்மெண்ட் எடுத்துட்டதுனால எல்லாம் பெரிய போராட்டம் பண்ணாங்களாம். அதில் எத்தனையோ பேர் தலையிட்டாங்களாமா. அதில் முக்கியமாக ஒரு பெரிய அதிகாரி இருந்தார். அவரு கூட மூப்பனார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, மூப்பனாருங்க. அவரும் ரொம்ப போராடினாராம். திடீர்னு அதை கவர்மெண்ட் எடுத்ததுனால எத்தனையோ பேர் அதில் முக்கியமாக ஐயா மூப்பனார் ஐயா கூட போராடினார். ஆனால் அந்த எடுத்துட்டாங்க. அதே போல் கேரளாவில் நடந்ததை அது அவங்க பண்ணல, அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. இதில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர். ஒரே ஒரு வருஷம் இந்த பக்கம் புருஷ வீட்லேயும் ஒன்றும் எது ஒன்றும் கொடுக்கல. அதே போல் மனைவி வீட்லேயும் அவங்களும் கண்டுக்கலையே. ஆனால் பெரிய குடும்பத்தில் பாருங்கள், அவங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி அவங்க இவங்கள பார்ப்பாங்க. இந்த சாதாரணப்பட்டவங்களுக்கு ஊழி உதவி செய்யணும், குடும்பம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க முக்கியமானவங்க ஒரு சொந்தக்காரர் வந்து உட்காந்துருந்தா கூட ஏதோ ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா இவங்க போயிடுவாங்க, வருவாங்க. ஏதோ வீட்டில் இருக்கவங்க ஏதோ ஒரு அஞ்சோ பத்தோ அப்படி தான் இன்றைக்கும் இருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கவங்கள நீங்கள் பார்க்க முடியாது, சொந்தமாகும் பார்க்க முடியாது. ஒருவேளை இவங்க எல்லாருமே அவங்க நிலையில் இருந்தாங்கன்னா ஒரு வேளை பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட குடும்பத்தில் இவங்க இருந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. கல்யாணம் குழந்தை வேண்டான்ட்டு தீர்மானம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு இவர் என்ன ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் எவ்வளவோ போராடினாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் எலக்ட்ரிஷியன் வேலை அவருக்கு தெரிஞ்சதுனால அங்கங்கே நயந்து போய் தாழ்ந்து போய் கிடைக்கிறத கொண்டு வந்து அப்படியே சாப்பிட்ருக்குறாங்க. அதுக்கும் வழி இல்லாத சமயத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அம்மா உணவகம் அதில் போய் நான் சொன்னேன், இந்த அம்மா உணவகத்தில் போய் தினம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்களாம். எங்கள் ஊரில் அப்படி கொடுத்து விடுறது இல்லை, எப்படின்னு தெரியல எனக்கு. அப்போ அந்த பீரியடில் வந்து எல்லாம் அந்த ஸ்ட்ரைக் பண்ணவங்க நிறைய பேர் போய் அங்கே வாங்கிட்டு வந்து அந்த அம்மா உணவகத்தில் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்களே. எவ்வளோ காலம் யோசனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. ஒன்றும் இல்லை, கல்யாணமான ஒரு வருஷம் குழந்தையும் வேண்டான்ட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, வாடகை கொடுக்கணும், இது பண்ணணும். அதனால் அவங்களுடைய பட்ட கஷ்டம் அந்த அம்மா என்னை கூப்பிட்டு பேசும்போது எனக்கு சொல்லவே தெரியல. எனக்கு எனக்கு கண்ணீர் வருது. நான் சாதாரணமாகவே அழுகுஞ்சி, அப்புறம் இவங்க இவ்வளோ பாடுபட்டிருக்காங்களே, பயந்து பயந்து நான் அழுகிறேன். ஐயோ, அடுத்தது என்ன சொல்வாங்களோ, அடுத்தது இந்த அம்மா என்ன சொல்வாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. லாக்டவுன் வந்த சமயத்துலேயும் ஒன்றும் இல்லை, எல்லாம் கொடுத்தாங்களாம். ஒன்று நான் நினைப்பேன், அந்த மாஜி மாஜி முத முதலமைச்சர் நம்ம ஜெயலலிதா அம்மாவை நான் பாராட்டுறேன். அது அது ஏற்படுத்தினதுனால தான் எனக்கு ரொம்ப பேர் அந்த காலத்தில் அவங்க சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த சாப்பாடு, அந்த போக்குவரத்து இன்றைக்கி எத்தனையோ பேர் போகிறாங்க வர்றாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்க. இது ஒரு உணவு இல்லை, இது எவ்வளோ முக்கியமான காரியம். இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வேலை இல்லாதபடிக்கு வாழ்ந்திருக்காங்க. சரியா? இதை சொல்ல எனக்கு நேரம் இல்லை. அந்த அம்மா சொன்னதை சொல்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாகவும் இருக்குது, எனக்கு தாழ்வாகவும் இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு குடும்ப கிறிஸ்தவங்க, நிர்மலா மேத்யூ, ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு இவ்வளோ கஷ்டம் வரும்னா, உணவில்லை, உடை இல்லை, வாடகை இல்லை, சாப்பாடு இல்லை, குளிக்க முடியும், என்னென்னவோ குறைகள். அந்த மாதிரி நீட்டான குடும்பம், பெரிய குடும்பம், ரெண்டு வசதி உள்ள குடும்பம் கவனிக்கிறது இல்லை. இது உண்மையாக யோசனை பண்ணி பாருங்க. அதனால அவங்கள்ட்ட போய் யாரும் நிற்காதீங்க. ரொம்ப வசதி உள்ள குடும்பத்தில் போய் நிற்காதீங்க. அது மற்றவங்கள்ட்டையாச்சும் இறக்கமுள்ளவங்கள்ட்ட நம்ம போய் கேட்கலாம். அதனால இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் எவ்வளோ ஒரு கல்யாணமாகி அந்த அம்மா என்ன சந்தோஷமாக நினச்சிருக்கும், கல்யாணமாகி நல்லா இருக்கும், அவரும் அப்படித்தான் நினச்சிருப்பார். ஆனால் அவங்க வாழ்க்கையில் இவ்வளோ போராட்டம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போவும் சொல்கிறாங்க எங்கிட்ட ஜெபம் பண்ணி இன்றைக்கும் அதே நிலை தான் எனக்கு. அதனால கடைசியில் ஒரு பத்து வருஷம் கழித்து எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு. ஒரு பையன் இருக்கிறான். அவனும் என்னுடைய கணவரும் தான் போய் இப்போ எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்து அந்த அரக்கஞ்சி இப்படி அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன் எங்களுக்கு இந்த நிலை அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட கேட்குறாங்க, அழுகுறாங்க, ஏன் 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 இன்னும் மாறலை அப்படின்னு. அப்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இவங்களுக்கு என்ன நான் பதில் சொல்கிறேன்? ஒரு வியாதி, சரி ஜெபம் பண்ணால் வேலை இல்லை, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, தோட்டம் விளையில, காடு விளையில, வீடு வாங்கணும், விற்கணும், எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். நான் ஆண்டவர் சொல்கிறேன், இதுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? இதே நிலையில தான் இருக்கிறோம். இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, பல வருஷம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பையன், அந்த பையனும் இவங்க ரெண்டு பேரும் போய் தெருவில் போயிட்டு அந்த இதை அந்த சின்ன எலக்ட்ரிஷியன் பார்த்து கொடுக்குறாங்க. எங்களால் முடியல. உங்கள் டிவியை பார்த்தேன் ஒரு தடவை. எங்கள் வீட்டுக்கார் ரொம்ப சுகம் இல்லாமல் படுத்துட்டு இருந்தார். எங்கே போவோம், ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகிறது, காசு இல்லை, பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் அம்மா நீங்கள் பேசும்போது நான் கேட்டேன், கேட்டு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஏம்மா என்னுடைய கணவர் இப்படி சுகம் இல்லாமல் இருக்கிறாரே அப்படின்னு. அப்போது நீங்கள் ஜெபம் பண்ண உடனே எந்திரிச்சு உட்காந்துட்டாருமா. எனக்கு இதெல்லாம் இப்போ சொல்கிறாங்க ரொம்ப நாளைக்கு பின்னால். இப்போ எங்கள் வீட்டுக்கார் சுகமாயிட்டார். அதற்கப்புறம் ஏனோ தெரியல ஆண்டவர் உங்கள்கிட்ட பேச சொன்னார். உங்கள் அந்த அம்மா தான் பாயிண்ட் கடைசியில். நான் இதெல்லாம் போய் எல்லாத்தையும் சொல்லணும்னு இல்லை, யார் என்னுடைய காரியத்தை கேட்குற மாதிரி இல்லை. அதனால நான் பேசாமல் இருக்கும்போது ஆவியானவர் சொன்னார், நீ அந்த அம்மா கிட்ட பேசு, என் மக அவள்கிட்ட சொல்லு அப்படின்னார். அப்போ அப்படியா அப்படின்னு சொல்லித்தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்.
நீங்கள் என்ன செய்வீங்க, எனக்கு என்ன கர்த்தர்ட்ட சொல்வீங்க, என்ன அவர்கிட்ட வாங்கி கொடுப்பீங்க? கொஞ்ச காலம் என் மகன் ஒருத்தன் இருக்கிறான், நாங்கள் வயசாயிருச்சு, கொஞ்ச காலத்து நான் என்ன நான் அனுபவிக்கணும், நான் எப்படி இருக்கணுங்கிறத கேளுங்க. நான் ஜெபம் பண்ணேன். முதல் வார்த்தை சொன்ன, உன் முன்னிலைமையை விட உன் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொன்னேன். யோபுவை போல உன் முன்னிலைமையை விட இவ்வளோ பட்டிருக்கீங்களே பாடு, யாருமே இப்படி பட்டு நான் கேள்விப்பட்டல, பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னுட்டு வசனத்தை ஆண்டவர் சொன்னார். ரெண்டு நா ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு. கவனிங்க, நீங்கள் எல்லாத்தையும் சொன்ன பெண்களெல்லாம் பார்க்கணும். ஏழை மக்கள், கடன் பிரச்சனை உள்ளவங்க, சாகிற தருவாயில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை நீங்கள் அவங்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் டிவியில் சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாருமே பார்ப்போம், எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதான் சொல்கிறேன். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர்கள் ஒருவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியாளாகி அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள் என்றார். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் மா எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றான். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்தில் போய் போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளை வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் த தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் ஆவியானவர்கிட்ட கேட்டேன், நான் ஒன்று கேட்குறேன், ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் பதில் கொடுக்குறீங்க. என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் சொல்லி எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் தந்து போன வாரம் கூட சொன்ன அந்த மாதிரி நாலஞ்சு வியாதியோட கடைசி நேரத்தில் துடிச்சிட்டு இருக்குது, செத்து போகிற சாகிற மாதிரி இல்லை, உயிரோட பொழைச்சி குழந்தை பிறக்கிற மாதிரி இல்லை, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க அந்த வார்டில் நடுங்குறாங்க. பதில் சொன்னீங்க, வல்லமை இறங்குச்சு, பெரிய வேர்வை, சுகப்பிரசவம். ஆண்டவரே இப்போ இதுக்கு நான் என்ன சொல்லட்டும், இதுக்கு என்ன சொல்லட்டும் நாங்கள் கெஞ்சி ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், அந்த அம்மா கிட்ட சொல்லு, போய் ஜெபம் பண்ணும்போது நீ ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு நீ ஜெபம் பண்ணுற, இப்போ நீ ஒவ்வொரு வி வித்தியாச வித்தியாசமாக ஜெபம் பண்ணுற, எழுந்து நில்லுங்கிற, முட்டிக்கால் போடுங்கிற, கையை நீட்டுங்கிற, முந்திய காட்டுங்கிற, அதே போல் அந்த ஒன்றும் இல்லாதவங்க இருக்காங்களே, பசியிலையும் பட்னியிலையும் வேதனையிலையும் ஒரு சாப்பாட்டுக்கு உணவுக்கு எந்த உடையும் இல்லாமல் உணவு இல்லை, அப்படிப்பட்டவங்கள ஏதோ ஒரு ஒரு சின்ன சின்ன பாத்திரத்தில் என்னென்ன இல்லையோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கட்டில் மேலேயோ தரையிலையோ பாயிலையோ வைக்க சொல், வைக்க சொல். ரிபா பாபா கவஷ வர பலபா. ஆண்டவரே நீங்க சொன்னதை நான் சொன்ன, வையே வைங்க, யாரா இருந்தாலும் வைங்க வைங்க வைங்க, என்னென்ன குறைவோ ரொம்ப ரொம்ப இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து வைத்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அதை நிரப்புவார். அந்த பாத்திரங்கள் எல்லாம் நிரம்பி வழியும். அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பார். இது சரித்திரமா மாறும்னு சொன்னீங்க ஆண்டவரே ஏசப்பா. அந்த அம்மா கிட்ட அதை சொல்லும் பொழுது அந்த அம்மா எனக்கு மாத்திரமல்ல, இது எல்லாருக்கும் சொல்லுங்க, நீங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு. ஆண்டவரே இந்த நாளில இந்த ஜெபம் முடிக்கிற நேரத்துல ஆண்டவரே பிள்ளைகள் என்ன செய்வார்கள், ஆண்டவரே எங்கெங்கயோ போயிட்டு இருக்காங்களா, அடுத்த வாரத்திலையும் கூட அதை மறுபடியுமாக நான் பேசுறேன். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. அந்த எலிசா அந்த தீர்க்கதரிசியுடைய மனைவிக்கு சொன்னாரே, ஒரு தீர்க்கதரிசி சொல்ற, தீர்க்கதரிசி யாருங்க? பின்னால முன்னால வந்ததெல்லாம் சொல்றவரு. அந்த தீர்க்கதரிசிங்கிறது கடவுளுக்கு பிரியமான ஒரு மனுஷன். தீர்க்கதரிசி மூலமா தான் உலகத்துக்கு தேசத்துக்கு பல காரியங்களை அந்த ஆண்டவராகிய கர்த்தர் சொல்ற. இப்ப அந்த தீர்க்கதரிசிக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினாரே, நிறைவேற்றினாரே. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா அதே ஒன்பதாவது வசனத்துல எட்டாவது வசனத்துல சூனேமியான்ற அந்த மகளுக்கும் குழந்தை இல்லை கொடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு ஒரு ச விதவையை கொண்டு எலியாவை எலியா எலியா போ போஷித்தீரே, அதெல்லாம் இவங்க செய்தது தானே வாக்குத்தத்தம் சொல்றாங்களே. இப்போ நீ கர்த்தர் உனக்கு பஞ்சம் தீர்கிற வரைக்கும் உன்னுடைய குறைவுபடாத மாவு எண்ணெயும், அதே போல உன் குழந்தை செத்து போச்சு சொல்லி ஆண்டவரே எழுப்பி கொடுத்தாரே ஆண்டவரே ஏசப்பா. இந்த தீர்க்கதரிசிகள் மூன்று பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அநேகர் பிரயோஜனப்பட்டாங்க. அதில் இந்த ஆண்டவரே சகோதரி அற்புதமான காரியங்களை செய்தாள். அற்புதமான காரியம் நம்பி போய் யாராட்டையும் ஒருத்தட்டையும் கேட்காம இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து நெருக்குறாங்க. கடனை கூட இல்லைன்னா பிள்ளைகளை கூட நாங்கள் கொண்டுட்டு போய் அடிமைகளாக்கிக்கிறோம். அந்த நிலைமையில கணவன் இல்லாத ஒரு ஏழை விதவை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா யோசனை பண்ணி பாருங்க. என்ன செத் சாகிற தவிர சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அப்பதான் தற்கொலை எண்ணத்துக்கு போவாங்க. பார்ப்பாங்க, வாங்கப்பா நீங்கள் ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் நான் எப்படி பிழைக்க முடியும், எங்கெங்கே போய் என்னென்ன கஷ்டப்படுவீங்களோ, வாங்க செத்து போயிடலாம். அப்படித்தான் இன்றைக்கு நிறைய இடங்கள்ல மரணங்கள் நடக்குது, துக்கம் நடக்குது, ஆகாரம் இல்லை, கடன் கடன் வந்து வாசல்ல நின்று கத்துறாங்க. வாசல்ல நின்று கத்திட்டு கொடுக்க வக்கில்ல, விபசாரம் பண்ணியாச்சு காசு கொடுன்னு ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொல்லு, அப்படி கேட்குறாங்க என்னை பார்த்துன்னு சொல்லி என்னென்ன வார்த்தைகள் கடனை வாங்கிட்டு இல்லைன்னா எவ்வளோ காரியங்கள் எல்லாம் நடக்குது. ஆனால் அப்படிப்பட்ட வேலையில சோர்ந்து போகலாமா? நான் என்கிட்ட வந்து இங்கே வந்து சொன்ன அம்மா எனக்கு நல்லா இருக்கு, எல்லாம் மாறிடுச்சு கண்ணெல்லாம். காரணம் என்ன? ஆண்டவர் சொல்றதை கேட்குறேன். எனக்கும் ஒரு வரம் இருக்கு, எனக்கு ஆண்டவர் சொல்லி அதை வாங்கி கொடுக்குறேன். இப்போ தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஆண்டவர் சொல்லித்தானே அதெல்லாம் சொல்றாங்க. இப்போ நானும் இந்த காரியத்தை சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அந்த அம்மா, அம்மா நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ என்னுடைய வீட்டில் கூட அதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஜெபிக்கிற வீட்டில் அதை எடுத்து ஒவ்வொரு பொருளும் இதெல்லாம் என்கிட்ட இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு என்னென்ன வைக்கிறீங்களோ, என்னென்ன காரியங்களை செய்கிறீங்களோ, இது சடங்காச்சாரமோ, இது வேற ஏதாவது கற்பனையா இல்லை, கர்த்தர் சொல்ற சொல்றேன், தீர்க்கதரிசி சொன்னதை நானும் அதை பின்பற்றி சொல்றேன். வைங்க, நாங்கள் ஜெபம் பண்ணும்போது அதை வைங்க. அதை வச்சதுக்கப்புறம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதில் இறங்கணும். அது நூறத்தனியான ஆசீர்வாதத்தை பெறணும். அது முன்னளவை விட பின்னளவு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால பயப்படாதபடி தைரியமா செய்யுங்க. விசுவாசம் தான் அதுக்கு முக்கியம். தி விசுவாசம் தான் மா உலகத்திலேயே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அதனால விசுவாசத்தோட நீங்க இதை செய்யுங்க. கர்த்தர் யார் யாருக்கு என்னென்ன செய்தாருங்கிறத எனக்கு சொல்லணும் சொல்லணும் எழுதணும், பேசணும். கர்த்தர் செய்வார். படிப்படியா செய்வாரோ, மொத்தமா செய்வாரோ, முழுவதுமா செய்வாரோ, காத்திருந்து உங்களை பார்க்க சொல்றாரோ, அந்த விசுவாசம் இருக்கா? ஒருவேளை ஓ இவ்வளோ நேரம் பார்த்தா ஒண்ணுமே நடக்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இவ்வளோ அவங்க சொன்னதுபடியே செய்த ஒண்ணு நடக்கல. செய்யுங்க, வார வாரம் வார வாரம் செய்யுங்க. வார வாரம் நானும் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன் உங்களுக்காக. கடைசி நேரத்தில் என்னுடைய செய்தி, என்னுடைய சாட்சிகளை விட என்னுடைய ஜெபந்தான் முக்கியம் எனக்கு. என் ஜெபம் இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் அரை மணி நேரம் எனக்கு, அதனால நடந்த சாட்சிகளை சொல்கிறேன். அதே போல் செய்திகளையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இதை நம்புனீங்கன்னா, செய்திகளையும் சாட்சிகளையும் கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நம்புவீங்கன்னு சொல்லித்தான் அந்த கடைசி ஜெபம். கடைசி ஜெபம் கொஞ்ச நேரம்தான். ஆனால் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் இன்றைக்கும் உயிருள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் இதெல்லாம் பேசும்போது எனக்கு இந்த ரெண்டு போன சாட்சி இந்த சாட்சி பேசும்போது எனக்கு கண்ணே திறக்க முடியல. எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. வேதனையோடு தான் போன வாரமும் பேசினேன், இந்த வாரமும் வேதனையோட கண்ணீரோட தான் கண்ணை திறக்கவே முடியல எனக்கு. பாருங்க, கண்ணை பார்க்கறது முடியுதா? ஏன்னு சொன்னால் திறக்க முடியல எனக்கு. பேசிகிட்டே இருக்கேன்னு ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன்னு நினைக்கிறீங்க. இல்லை, கொஞ்ச நேரத்தில் ஜெபம் பண்ணுவேன். அது வரைக்கும் ஆண்டவரை நோக்கி கண்ணீரோடு இருக்கிறேன். நான் கண்ணீரோடு இருக்கிற ஆண்டவரே சொல்லிட்டேன் ஆண்டவரே, நான் உங்களை நம்புகிறேன் ஆண்டவரே, உங்களை உங்களை சொல்லிட்டேன் ஆண்டவரே. அந்த எலியா அந்த எலிசா செய்தது போல ஆண்டவரே, ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே எடுத்து வைக்கட்டும் ஆண்டவரே. யாராருக்கு என்னென்ன அற்புதம் செய்வீரே எனக்கு தெரியாத ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டவரே. இந்த அம்மா அந்த சென்னையில் இருக்கிற அந்த ஏழை சகோதரி ஆண்டவரே, இதற்கு மேலே அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், இதற்கு மேலே அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், இதற்கு மேலே அவங்க எங்கிட்ட சொல்லணும். அந்த பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை, அது ஒத்த பையன் வீட்டில் இருக்கிறான், கல்யாணமும் ஆகலை, இன்னும் அதே நிலைமையில் இருக்கேன்னு சொல்லும்போது எவ்வளோ வேதனை, எவ்வளோ பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், வசதியுள்ள பணக்கார குடும்பம். உதவி இல்லாத நேரத்தில் அவங்க யார் உதவி செய்வாங்க? கர்த்தர் தான் உதவி செய்யணும். மனுஷன் கைவிடுவான், மா கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டான். மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறதே. அதனால பிரபுக்களையும் மனுஷனையும் நம்ப கூடாது, நம்ம நம்ப கூடாது. அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆண்ட ஆட்களை தேடுவாங்க. பழக்க வழக்கம் குடும்பம் அப்படித்தான். ஆனால் அதோடைய பாதை அழிவுங்க, அப்படி பாதை அழிவுங்க. அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க, ஓ நல்ல நிலைமையில் இருக்கோம், இந்த நிலைமை கடைசி மட்டும் எங்களுக்கு நிலைக்கும்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த பொல்லாத ஜனங்கள், அந்த பொல்லாத ஆண்டவர் அறியாத மக்கள், அன்பில்லாதவர்கள், இரக்கம் இல்லாதவர்கள், முடிவு கஷ்டம். முடிவு அவருடைய முடிவு பயங்கரத்தில் தான் முடியும். அதனால் நம்ம ஜெபிக்க போகிறோம். எடுத்து வைக்கிறீங்களா? எடுத்து வைக்கிறீங்களா? எலிசா சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன வேணும் முதல்ல எடுத்து வைங்க, என்னென்ன குறைவாக எடுத்து வைங்க. ஏதோ ஒரு ஒரு பாயை விரிச்சோ ஒரு கட்டில் இருந்தாவோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைங்க. அரிசியோ எண்ணெயோ என்ன உங்கள்கிட்ட குறையோ, ஒரு பத்து ரூபாயை கூட எடுத்து வைங்க. என்னென்ன குறையோ. ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. முட்டிக்காலில் நிற்கிறாங்க, சில நின்றுட்டுருக்குறீங்க.
சில பெண்கள் நின்றுட்டு இருக்கிறீங்க. ஏசப்பா மனதுருங்க ஆண்டவரே, மனதுருங்க, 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 மனதுருங்க ஆண்டவரே. யாராவது ஒருத்தர் ஜெபத்தில் இருக்கும்போது இந்த ஒருமனப்பட்ட ஜெபம் வேணும், ஒருமனப்பட்ட ஜெபம் வேணும். கதவை நீங்க சாத்துனீங்கன்னா மற்றவங்க வர முடியாது. கதவை சாத்துன்னு தான் அந்த எலிசா சொல்றாரு. ஒரு கதவை பூட்டிட்டு நீ ஒன்றுன்னா வாங்கி நிரப்புங்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வித்தியாசம். கதவை பூட்டி நீங்க மற்றவங்குள்ள வர வேண்டாம், மற்ற ஜனங்கள் வர வேண்டாம். கதவை பூட்டி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், கண்ணீரோட கண்ணீரோட பாரத்தோட வேதனையோட ஜெபம் பண்றேன். அப்பா இவங்களை ஆசீர்வதிக்கிறத நான் கேட்கணும், இவங்களுடைய ஆசீர்வாதத்தை நான் கேட்கணும் கேட்கணும் நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவரே. அவர்களும் கதறாங்க ஆண்டவரே. அவர்களும் அந்த அம்மா ஆண்டவரே கதறினதை நான் பார்த்தேனே ஆண்டவரே, எவ்வளோ வேதனை, இதுக்கு மேலேயாவது எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று சொல்லி ஆண்டவரே நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்க ஜெபத்துல எனக்கு நிறைய அற்புதங்களை செய்தார், கணவனை சுகமாக்கினார். இப்பொழுது என்னுடைய வறுமையை மாற்றணும். வறுமை யாரார் வீட்டில் வறுமை உண்டோ, கடனும் கஷ்டமும் வேதனையும், அதை நீங்க மாற்றுங்க. அதை மாற்றினீங்க ஆண்டவரே. அதே போல இந்த வறுமையை மாற்றுங்க ஆண்டவரே, இந்த கஷ்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த குறைவுகளை மாற்றுங்க ஆண்டவரே, குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க ஆண்டவரே, குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க, நிறைவாக்குங்க ஆண்டவரே. நிறைவானவர் வரும்போது குறைவாக்கான எல்லாம் ஓடி போகும் போகும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நிரப்புங்க ஆண்டவரே, காலி பாத்திரங்கள் நிரம்பணும் ஆண்டவரே, ஒன்றுமில்லாத பாத்திரங்கள் நிரம்பணும் ஆண்டவரே, அந்த வீடு நிறையணும் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே அவர்கள் ஒவ்வொருவரையும் புதிதாக்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே அவர்களுடைய பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகளிலிருந்து விடுதலையாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்தா ஒன்றும் இல்லை, மனுஷர்கள் கொடுத்தா ஒன்றா ரெண்டா கொடுப்பாங்க. ஆனா கர்த்தர் கொடுத்தா சகலத்தையும் கொடுக்க வல்லவர் அவர். எந்தெந்த காரியத்துல குறைவோ அந்தந்த காரியத்தை கொடுக்கிறது. அரிசி பருப்பு மாத்திரமல்ல, என்னென்ன குறைவோ, காசு பணம், உடல் நலம், திருமணம், ஆ ஆவிக்குரிய வா வாழ்க்கை, ஆண்டவருக்கென்று ஊழியத்தை செய்ய புறப்படுகிற நேரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தருவார். உங்களை பார்ப்பார், உங்களுடைய விசுவாசத்தை பார்ப்பார், உங்களுடைய அன்பை பார்ப்பார், கர்த்தருக்கு நீங்க முதலிடம் கொடுக்கறத பார்ப்பார். நீங்க விசுவாச நம்பிக்கையோட செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். நான் பொய் சொல்லிட்டு இருக்கிறேன்னா விளையாட்டா இது? சர்வ வல்லமை உள்ள தேவன், சாவாமையுடைய தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், ஒருவரும் செய்ய முடியாத பெரிய அற்புதங்களை செய்கிறவர், அல்பா ஒமேகாவானவர், ஆதியும் அந்தவுமானவர், தொடக்கமும் முடிவும் இல்லாத கர்த்தர் இன்றைக்கு உங்கள் நடுவிலே இருக்கிறார், உங்கள் நடுவிலே வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஆண்டவர்?
ஒரு சின்ன அதிகாரி வந்தாலும் அப்படியே பயந்து நடுங்கி ஒதுங்குறோம். இன்றைக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் உலகத்தை ஆண்ட சராசரத்தை அவர் கையில வைத்திருக்கிறாருங்க. உடைய தேவைகளெல்லாம் அந்த குறைவெல்லாம் போகும். இப்படி கெஞ்சி ஜெபிக்கும் போது ஒரு ஒரு சாதாரண ஒரு எலிசா தீர்க்கதரிசி சொல்லும்போது நடந்ததே இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்துல இப்ப நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்துல கேட்டுட்டு இருக்கிறோம். நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்பி நிரம்பி வழிந்தோட செய்யுங்க ஆண்டவரே. அந்த வழிந்தோடுகிறது சுவிசேஷமாக மாறட்டும். அவர்கள் வாழ்க்கையில நிரம்பி வழிகிறது ஒரு சுவிசேஷமாக மாறி அநேக மக்களுக்கு உம்முடைய அன்பு பெருகட்டும், உம்முடைய அன்பு வளரட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். இவர்களைப் போல நாமும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், நாமும் அந்த திரியேக தேவனை ஏற்றுக்கொள்ளணுங்கிற அந்த எண்ணத்தை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தாங்க. நீர் எங்களை ஆசீர்வதிப்பீரானால் அந்த ஆசீர்வாதம் மற்றவங்களுக்கு கடந்து போகட்டும், கடந்து போகட்டும், கடந்து போகட்டும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.